வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இது Kingflower Tnpsc. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முயற்சி தோற்று போகுது. இப்போ ஒரு நம்ம டிஎன்பிஎஸ்சிலே நம்ம எக்ஸாம் எழுதுகிறோம். எழுதுன உடனே வந்துட்டு ஒரு சிலர் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணவங்களும் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பல அட்டம்ப்ட் வருஷக்கணக்காக படிச்சுட்டு அப்புறம் சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு ஒரு விரக்தியிலையும் இருப்பீங்க. அப்படி உள்ளவங்களுக்காக தான் நான் இந்த பதிவு போடுறேன். எப்போவுமே வந்துட்டு நம்மளோட முயற்சி வந்து தோற்று போகும்போது நம்ம வந்து தளர்ந்தே போகக்கூடாது. ஏ திரும்பவும் என்ன பண்ணணும்னா அந்த தோல்வியை வந்து நம்ம கடந்து வரணும் நம்பிக்கையோட. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நாள் நம்மளோட நம்பிக்கை வந்து வீண் போகாது. நம்மளோட தோல்வி வந்து ஒரு நாள் எதாவது மாறும், வெற்றியாக மாறும். ஏன்னா அந்த விதை கூட என்ன பண்ணும், விழுந்தாதான் எழ முடியும், எதா செடியாக அது வளர முடியும். ஒரு விதை பூமியில் விழாமல் ஒரு செடியை நான் வளர்ந்துருவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை வளரதான் முடியுமா? அதுக்கு சாத்தியமே இல்லை. அதே மாதிரி தான் எடுத்த உடனே நான் வெற்றியை தான் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் நம்ம வந்து இது பண்ணிட்டு ஒரு தோல்வி வந்த உடனே முடங்கிட்டு அவ்வளோதான், இனி வந்துட்டு நான் படிக்கிறதை விட்டுறேன், திரும்ப எனக்கு இது வேணாம், இந்த ஃபீல்டை விட்டு நான் போயிடுறேன் அப்படி சொல்லிலாம் நம்ம சோர்ந்து போகவே கூடாது. தோல்வி கூட நான் ஒரு நாள் நம்மக்கிட்ட என்ன செய்யும், தோற்று போயிடும். எப்படி? நம்மக்கிட்ட நம்பிக்கை இருந்தால் தான். அதனால இன்றைக்கி நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள்ஸ் வந்து சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு நம்ம வாழ்க்கையில் வர்ற ஒரு தடைக்கல்லெல்லாம் நம்ம எப்படி படிக்கலாம் மாற்றணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம குழந்தைய வந்துட்டு கீழே விழாமல் நடக்க முடியுமா? குழந்த வந்துட்டு பிறந்து இப்போ ஒரு ஆறு மாதம் ஆகுது, அது எழுந்துச்சு நிற்கும், பிடிச்சி நிற்கும், திடீர்னு கீழே விழுவாங்க, அப்புறம் திரும்ப நடப்பாங்க, திரும்ப குப்புற விழுவாங்க. ஒரு விழுந்தால் தான் என்ன செய்ய முடியும், குழந்தையாலேயே நடக்கிறதுக்கே பழக முடியும். அப்படி இருக்கும்போது நம் நம்ம வாழ்க்கையில் வர்ற ஒரு சின்ன தோல்வியில் இருந்துட்டு நம்ம மீண்டு எழவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து போயிருக்கிறது நியாயமா? இல்லைல்ல. அதே மாதிரி தான் இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு சைக்கிள் கற்றுக்கணும்னு நினச்சா கூட நம்ம சைக்கிள்லேருந்து கீழே விழாமல் என்ன பண்ண முடியாது, நம்மளால் கண்டிப்பாக சைக்கிளை வந்து எடுத்த உடனே சைக்கிளை நான் ஓட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பல தடவை நம்ம கீழே விழுந்து தான் அந்த சைக்கிளை வந்து கீழே விழாமல் ஓட்டுறது எப்படின்னு நம்ம கற்றுக்க முடியும். அதே மாதிரி தான் பல தோல்விகளை நம்ம கடந்து வரும்போது தான் அந்த வெற்றியை வந்து நம் நம்ம அடைகிற அந்த வெற்றி வந்துட்டு பெருசாக ஒரு விருட்சமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கும். அப்புறம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வ வயரே எடுத்துக்கோங்களேன். ஒரு வயரில் வந்துட்டு இப்போ ஒரு லைட் எரியணும் அப்படின்னா என்ன என்ன அதுக்குள்ளே இருக்கிற சயின்ஸ் என்ன? இப்போ வந்துட்டு ஒரு வயர் வழியாக கரண்ட் பாஸ் ஆகும், அதில் இருக்கிற ப பாசிட்டிவும் நெகட்டிவும் கனெக்ட் ஆகி கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகும்போது தான் அந்த லைட் வந்து எரியும். அதே மாதிரி தான் நம் நேர்மின் சுமையும் எதிர்மின் சுமையும் இணைஞ்சாதான் என்ன செய்யும், லைட்டே எரியும். அதே மாதிரி வாழ்க்கையில் வந்துட்டு நேர்மறைகளாக நேர்மறையான வெற்றியும் இருக்கும், எதிர்மறையான தோல்வியும் இருக்கும், நேர்மறையான இன்பமும் வரும், எதிர்மறையான துன்பமும் வரும். நம்ம என்ன செய்யணும், அதை எல்லாமே தடையாக பார்க்காம அதை வந்து நம்ம படிக்கல்லாக மாற்றி நம்ம கடந்து போய்க்கிட்டே இருக்கணும். நம்ம மேலே போகிறத தான் பார்க்கணுமே தவிர தவிர அதை தடக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல தேங்கி நிற்கக்கூடாது, சரியா? அப்புறம் இப்போ அப்துல் கலாமே எடுத்துக்கோங்களேன். அவங்க வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு என்னோடய ஹீரோ அப்படின்னு நான் நினைக்கிறவங்க வந்து அப்துல் கலாம், ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க அவங்களோட வேர்ட்ஸ் தான் நான் எப்போவுமே வந்துட்டு ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு அவங்க என் என்னோடய ரோல் மாடலே அவங்க தான். அப்போ எப்படி அவங்க வந்து அவங்கள ஒரு சாதாரண ராமேஸ்வரத்தில் ஒரு சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்த அவர் தான் எப்படி இந்த நாட்டோட குடியரசுத் தலைவராக மாறியிருக்காங்க, அறிவியல் மேதையாக இருந்திருக்காங்க, பல ஏவுகணைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க, பல கோடி மாணவர்களுக்கு என்ன மாதிரி பல கோடி மாணவர்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷ்னலாக அவ்வளோ வேர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, அதை வாழ்ந்தும் காட்டியிருக்காங்க. அப்படி இருக்கு. அப்போ அவங்கள அந்த அன்னைக்கு வந்துட்டு அந்த வறுமையை அவங்க வந்துட்டு ஒரு தடைன்னு நினச்சி அவங்க படிக்காமல் போயிருந்தாலோ இன்றைக்கி வந்து அவங்களோட கண்டுபிடிப்புகள் நமக்கு சாத்தியமாக இருக்குமா? இத்தனை கோடி மாணவர்கள் மனசில் அவங்க இடம் பிடிச்சிருக்க முடியுமா? அதனால் வாழ்க்கையில் வர எதுவுமே நமக்கு என்ன இல்லை, தடக்கல்லே இல்லை. எப்போவுமே நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில் வர எல்லா தடக்களையும் படிக்கல்லாக மாற்றி என்ன செய்யணும், வெற்றின்ற கனியை நம்ம கண்டிப்பாக பறிக்கணும், சரியா? முயற்சி செய் வெறியோடு, பின் கொண்டாடு வெற்றியோடு. தடைக்கல்லை படிக்கல்லாக்குவோம். நல்லா படிங்க. All the best. Thank you.